ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Pgs Ananth. இன்றைக்கி என்னது அப்படின்னா, நம்ம விஜே பாருவும் கமருதீனையும் தூக்கி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கமருதீனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துட்டு கலையரசன் கமருதீனை ரொம்ப பயங்கரமாக சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் அதாவது ஒரு யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணால் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க காமெடி பண்ணுவாங்க தெரியுமா, சிரிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நம்ம கலையரசன் நம்ம கமருதீனை பார்த்து பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு ஒரு விஜே பாரு சொல்கிறாங்க, இந்த வீட்டிலே நல்லவங்களுக்கு காலமே கிடையாது, ஆனால் எங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் ஜெயிலுக்குள்ளே அங்கே ரெண்டு பேருமே, அதாவது கமருதீனும் விஜே பாரு அவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ளே போயிட்டாங்க. வீட்டோட தலை கனி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு துணியெல்லாம் கொடுத்து விட்றாங்க ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு. ஸோ நம்ம விஜே பாரும் கமருதீனும் பயங்கரமாக கோவப்பட்டு பிக் பாஸுடைய ஜெயிலுக்கு போயிட்டாங்க இந்த வாரத்தில். ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஒஸ்ட்டாக இருந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உள்ள ஃபேமிலிஸ் எல்லாருமே சொன்னதுனாலயா எப்படின்னு தெரியல. ஸோ மக்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை ஒஸ்ட் அப்படின்னு. ஸோ நீங்களே அதற்குரிய இதை கண்டிப்பாக சொல்லணும் கமெண்ட்டில். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.